ஆ, வணக்கம். நான் உங்க வாசன். அ எல்லாரும் நம்ம மதிப்புமிக்க பத்திரிகை நண்பர் நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட படம் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ உங்களோட கேள்விகளுக்கும், உங்களோட ரிவ்யூக்கும் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு கமலா சினிமாஸ்க்கு போயிருந்தோம். ஸோ வந்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புக் ஆயிருந்தது. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல நல்ல ரிவ்யூஸ் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது போக நான் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இன்னும் அஹ், எல்லா ரிவ்யூஸுமே பார்க்க முடியல. ஸோ இது முடிச்ச உடனே எல்லா ரிவ்யூஸுமே பார்த்துருவேன். ஸோ உங்களோட ஆதரவு எப்போவுமே எனக்கு கொடுங்க. ஸோ ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த படத்தில் திருத்திக்கிறேன். ஏன்னா இது என்னோட முதல் படம்.
கொஞ்ச நாள் முன்னாடி வந்து போலீஸ் உங்களை வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. இதுல பாப்பீங்க தெளிவா வந்து போலீஸை வந்து நீங்க டார்ச்சர் பண்ண மாதிரி இருக்கு. அதெல்லாம் பதிலடி மாதிரி நாங்க எடுத்துக்கலாமா?
ஆஹ் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா உள்ள நல்ல போலீஸ்லாம் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேனே, நான் சொல்லியிருக்கோமே நான்.
இல்ல சொல்லியிருக்கீங்க. ஆனா போல இல்ல தவறான போலீஸ் தான் நான் சொல்றேன்.
அப்படி அப்படி
நான் மெயின்டைன் பண்றேன்.
ஸோ மனிதன்னாலே ஒரு எல்லாருக்கும் நல்ல நல்ல மனசும் இருக்கு, கெட்ட மனசும் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே அப்படிதானே. அந்த மாதிரி எல்லா துறையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகம்னு எடுத்துக்கிட்டா கூட அப்படிதானே. ஸோ நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டதும் இருக்கு, நல்லது இருக்குன்னு சொல்லி காட்டியிருக்கோம். இது ரிவெஞ்செல்லாம் நினச்சிக்காதீங்க. சே சே அப்படிலாம் இல்லைங்க.
பெரிய ஸ்கிரீன்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஆடியன்ஸோட எப்படி என்ன ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. ரொம்ப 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 எமோஷ்னலாக இருந்தது. அஹ் கண் க கண்ணெலாம் கலங்கிடுச்சு. ஸோ வந்து அஹ் அந்த ஒரு சின்ன வயசுலேருந்து நமக்கு அது அது ஒரு மிகப்பெரிய ட்ரீம். ஸோ வந்து நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து பண்ண ஒரு குக்கிராமம். ஸோ சின்ன வயசில் வந்து பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோரணைன்னு ஒரு மூவிக்கு போனோம். ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் அதுதான் எங்கள் ஃபேமிலியோட போனது. ஏன்னா எங்கள் வீட்டிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது தியேட்டரு. நாங்கள் ஃபுல்லாமே கிராமம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பண்ணால் அப்போலேருந்தே வந்து ஒரு ஆசை வந்துருச்சு, நம்ம ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் வெளியே எங்கேயுமே சொல்லிக்கிட்டது கிடையாது. ஏன்னா அதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸும் எங்களுக்கு கிடையாது. அஹ் கிராமத்துலேருந்து வரோம், எடுத்தோடனே சினிமா நடிக்கிறோன்னு எல்லாம் சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆ- எல்லாருக்குமே அந்த ஒரு ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ கடவுள் ஆகிய அந்த கடவுளும் நல்ல உள்ளங்களும் எங்களோட director sir, co director sir, producer sir இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ரொம்ப கண் கலங்கிட்டேன்.
சார், முதல்வரை செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வருது.
ம்
பெரும்பாலும் வந்து எந்த படத்துலையும் இது வரைக்கும் வச்சதே இல்லை. அது எந்த விதமான தாக்கமா கற்பனையா என்ன
ம்
இல்லை, அது கற்பனையாக தான் எடுத்திருக்கோம். எதுவும் தாக்கமோ எந்த அரசியல் தாக்கமோ நமக்கு கிடையாது. ஏன்னா நான் பொதுவான பர்சன் தான். அதாவது நீங்கள் எப்படி பத்திரிகையாளரோ, இப்போ நானும் உங்ககிட்ட பத்திரிகையாளர் சேர்ந்துட்டேன். நான் விஷுவல் மீடியாவில் போயிருக்கேன், அவ்வளோதான். உங்களை நான் இப்போ ஒருத்தன் ஆகிட்டேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ, ஒவ்வொரு விஷயம் எப்படி போ சொல்கிறீங்களோ, உங்களுடைய கற்பனை எப்படி சொல்கிறீங்களோ அதே மாதிரி கற்பனை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உண்மை சம்பவங்களை வந்து நீங்கள் பத்திரிகை எழுதி அதுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வர பார்க்குறீங்க. நாங்கள் எங்கள் கற்பனையில் அதை கொண்டு வர பார்க்குறோம். அதில் கொஞ்சம் ஏதாவது மக்களுக்கு அதில் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் கொண்டு வந்திருக்கேன்.
இது கொடநாடு சம்பவம் மாதிரியே இருக்குது. கற்பனை என்ன மாதிரியே
இல்லை, நீங்கள் கொடநாடு சம்பவம் என்ன சொல்லி கொடநாடு இல்லை, இப்போ எங்கே கொடநாடுன்னு வராது.
ஆமா, அம்மா இல்லாதனால தைரியமா எடுத்துட்டீங்களா?
இப்போது இங்கே மட்டும்தான் இல்லை, அப்படி இல்லை. இப்போ நீ அந்த வயசை பார்த்தீங்கன்னா அந்த இப்போது சர்க்கார் படம் பார்த்துருப்பீங்க. சர்க்கார் படம் பார்க்கும்போது அதே வரலட்சுமி சரத்குமாரும் நடிச்சிருந்தாங்க, அதே அந்த கேரக்டர் தான் நடிச்சிருந்தாங்க. அப்போது இந்த கேள்வியெல்லாம் வரல. பட் இந்த கேள்வி வந்திருக்கு. இப்போது பீகாரில் இப்போ இதில் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி இருந்தாங்க. அவங்களும் ஒரு நேரத்தில் செல்வாக்கு இப்படி தான் இருந்தாங்க. மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் அப்படியே எங்கேயா ஒரு இன்சிடென்ட் அவங்க நடந்திருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் தான் அதெல்லாம் தெரியாமல் போயிருக்கு. அதெல்லாம் நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வரதான் பார்க்குறோம் தவிர பர்டிகுலராக இவங்க தான் அவங்க தான் அப்படி இல்லை. அதே நேரத்தில் நம்ம கொடநாடுன்னு பார்த்தா நம்ம அரசியலில் நம்ம மேடம் எல்லாம் இருக்காங்க, ஜெயலலிதா மேடம்லாம் இருந்தாங்கனாக்கா அவங்களோட ஏஜ் தான் நான் அந்த ஏஜெல்லாம் பா கம்பேர் பண்ணக்கூடாது, அது மாதிரி வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் ஒரு யூத்தாக அவங்கள வந்து ஒரு முப்பது வயசு அப்போ தான் வளர்ந்து வராங்க அரசியலுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து அதை கனெக்ஷன் பண்ணுற அளவுக்கு இந்த படத்தில் இல்லை.
இல்ல சார், வலிமையான ஒரு சிஎம் போஸ்ட்ல இருக்கவங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி நம்ம ஜெயலலிதா அம்மா மட்டும் தான் சொல்லுவோம். அவங்க மட்டும் தான் இந்த மாதிரி கூத்து ரூம்ல வச்சு அடிப்பாங்கன்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. நீங்க இந்த பூசி மொழுகுற மாதிரி இல்லைங்க, இதாங்க எங்க கதை அப்படின்ற மாதிரி சொல்றது தான் சொல்லுங்க. கொடநாடு சம்பவம் எல்லாருக்குமே தெரியும், இன்ன வரையும் போயிட்டு தான் இருக்குதுன்னு. நீங்க பீகார்ன்றீங்க, இதுன்றீங்க,
ஆ அது அதை தான் சொல்கிறேன். அதை அது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். பட் இன்னும் கொடநாடு ரிசல்ட்டே
அங்க இருக்கிற அங்க இருக்கிற சில இதுவும் அங்க இருந்து களவாடப்பட்டு திருடப்பட்டதுன்னு தானே கேஸ் போயிட்டு இருக்குது.
இல்லை, இன்றைக்கும் இல்லை. க கலவரப்பட்டு திருடப்பட்டது இருக்குதான்.
அதுல ஒரு டிரைவரையும் சாவடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பட்டு இப்போது ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் தலைவரும் ஏதாவது ஒரு இடி ரெய்டு நடக்கும்போது கூட அவங்களுடைய டாக்குமெண்ட்டு எங்கே இருந்தாலும் அதை எடுக்க தான் செய்கிறாங்க, அதை மறைக்க வைக்க தான் பார்க்குறாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the அந்த எடுக்கிறது, அந்த டாக்குமெண்ட் எடுக்கிறது. இது அதற்குள்ளே சேராது, அதுக்காக சொல்ல வரேன்.
டிடிஎஃப் வாசனுக்கு போலீஸ் துறையில இருந்து அந்த லைசன்ஸ் வந்து இது பண்ணி வச்சிருந்தாங்க.
இப்போது ம் ஆமாம்
நீங்க இந்த படத்துல வந்து பைக் வந்து லாஸ்டா ஸ்டண்ட் பண்ணிருக்காரு.
ம்
ஸோ அது பர்மிஷன் எப்படி வாங்குனீங்க? என்ன அவரு ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லை சரி
ஏன்னா காரும் ஓட்டிட்டு வர்றாரு
அதான் நான் ஒரு வார்த்தை பேசியிருக்கேன்.
ம் சரி, இருங்க இருங்க, சரியான கேள்வி கேட்டீங்க. ஆனால் இது மாதிரி பிரச்சனை, அதாவது இந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது டிடிஎஃப் வாசன் ஹீரோ கிடையாது. இப்போ டிடிஎஃப் வாசன் ஹீரோ வந்தாக்கா இதெல்லாம் பிளான் பண்ணி ஓகே ஓகே இது மாதிரி பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு. நாங்கள் ஆல்ரெடி ஷூட்டிங்கே போயிட்டு ஹீரோ இல்லாமல் ஷூட்டிங் போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் டிடிஎஃப் வாசன் நான் நிறைய ஹீரோ தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு அந்த மெட்டீரியலாக எனக்கு கிடைக்கல. அப்புறம் தான் டிடிஎஃப் வாசன் கிடைக்கும்போது சரி நான் நிறைய ஹீரோ கிட்ட மூவ் பண்ணேன், அவங்களோட கதை ப பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, கதை கேட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பட் அந்த நேரத்தில் எனக்கு ஃபிசிக்கலாக அவங்களுக்கு எனக்கு இன்வால்வ் பண்ண முடியல. அப்புறம் டேட்ஸும் கிடைக்கல. அவங்களாம் வந்து ஆறு மாதம் கழிச்சு டேட் தரேன்னாங்க. அதனால் சீக்கிரம் ஷூட்டிங் போனதால் என்னால் முடியல. அதுக்கப்புறம் டிடிஎஃப் வாசன் ஸ்டில்லு நம்பர் கோட் ஆகிட்டு தான் கொடுத்தாரு. பார்த்தோம், சரி நிறைய ஸ்டில்ஸை பார்த்தோம், நிறைய வளர்ந்து வர கலைஞர்கள்லாம் பார்த்தோம். பட் இது கொடுக்கும்போது எனக்கு ஒரு கேட்சிங்காக இருந்தது. சரி ஒரு ஹீரோக்கான மெட்டீரியலாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம எடுத்தோம். அது சேசிங்கெல்லாம் ஆல்ரெடி பிளான் பண்ணது, இது வந்ததுனால பிளான் பண்ணல. அதே நேரத்தில் இது மாதிரி சர்ச்சைகள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து நிறைய டூப் போட்டு தான் எடுத்தோம். க்ளோஸ் ஷாட் மட்டும் இவர் வரா மாதிரி வச்சுட்டு மற்றபடி எல்லாமே டூப் ஷாட்டை தான் எடுத்திருக்கோம். அதனால் இதெல்லாம் தெரியும், இந்த லைசன்ஸ் கட் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதனால் மேக்ஸிமம் பேச
அவரு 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 பேர் சொல்லுங்க. டிடிஎஃப் கார்லாம் ஓட்டிட்டு வந்தாரு.
கார் அவரு
ஏய் பண்ண முடியாது.
ஆஹா கார் அவரு கார் அவர் ஓட்டு வர மாட்டார், அவர் டிரைவர் தான் ஓட்டு வந்தாங்க.
இல்ல அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
பயப்படாதீங்க, பேசுங்க அவரு.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் இல்லை இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபுல்லாகவே அவர் டிரைவர் தான். ஏன்னா கார் இருக்குது, ஏன்னா அவருக்கு தெரியும் கார் ஓட்ட ஓட்டு வரக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். அதனால் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் டிரைவர் தனியாக வச்சுட்டு நான் டிரைவரோடு தான் வர சொல்லியிருக்கேன். டிரைவரோடு தான் நானும் அனுப்பியிருக்கேன். ஏன்னா நானும் கூட அனுபவப்பட்டிருக்கேன். சில இடத்துல வண்டி ரிப்பேர் ஆகி ரோட்டில் நின்னெல்லாம் போயிருக்கேன். அதனால் அவர் கார் இது வரையும் ஓட்டினது நானும் போனதில்லை, அவரும் எங்கள் ஸ்பாட்டுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததில்லை.
வாசன் வந்து உங்களால எதனால ஈர்க்கப்பட்டாரு? ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கும்போது என்ன பண்ணாரு? அப்புறம் ரொமான்ஸ் சாங்லாம் ஒண்ணு இருக்கும். வாசன் வந்து ஒரு லவ்வபிள் பாய் சரிங்களா? ஆனா வந்து ஆடியன்ஸ் நிறைய சேர்த்து வச்சிருக்காரு. ஃப்ரேம்ல எப்படி இருந்தாரு
ஃப்ரேமில் முதல்ல அந்த ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் நடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டார். ஏன்னா அந்த கேமரா ஃபியர் இருந்தது, எல்லாம் ஆர்டிஸ்ட் சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். அப்புறம் அப்போது டேக் நிறைய வாங்கிட்டு இருந்தார். நாள் அதிகமாக அதிகமாக டேக்கு குறைய குறைய ஆரம்பிச்சிது. அப்புறம் படம் மிடில் ஆஃப் the shoot போகும்போது அவர் ஒரு நல்ல நடிகராக மாட்டார். ஒரு டூ ஆர் த்ரீ டேக்ஸில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதை எடுக்கிற டைமில் அவரும் எடுத்தார். பட் நம்ம இருக்கிற சீனியர் ஆர்டிஸ்டெல்லாம் ஒரு ஒன் டேக்கில் போயிடுவாங்க. இவர் இப்போ தான் வளர்ந்து வரதுனால ஒரு மூணு டேக் போனார். அதனால் எனக்கு அது இல்லை. அதே நேரத்தில் இவர் ஏன் ஈர்க்கப்பட்டார்னா, எனக்கு பார்க்கும்போதே ஒரு மெட்டீரியலாக தெரிஞ்சார். அப்போது சரி ஓகே இவருக்கு ஒரு அதுக்கப்புறம் தான் இவர் எனக்கு அதுக்கு முன்னாடி டிடிஎஃப் வாசன் யாருன்னு எனக்கு தெரியாது. நண்பர் இன்ட்டு அந்த ஸ்டில்லு காட்டின பிறகு தான் ஓ டிடிஎஃப் வாசன் இவரா அப்படின்னு நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. ஆனால் சர்ச்சைகள் வரும், நம்ம டிவியில் பார்க்குறோம், அதை அப்படியே நம்ம அதை மறந்துடும். பட் அதை காட்டும்போது அப்போ தான் பார்க்கும்போது அவருக்கு இவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க, ஃபேன்ஸுக்காக நான் இந்த படத்தில் கமிட் பண்ணல. சரி இது நம்ம கமிட் பண்ணிட்டோம், இல்லைனாலும் கமிட் பண்ணியிருப்போம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அந்த கமிட்மெண்ட்டு தான் டிடிஎஃப் வாசன் உள்ளே வந்தார்.
சார், உங்க உங்க பேர் கருணாநிதி சார், டைரக்டர் சார், உங்க பேர் கருணாநிதி.
வாசன்?
நீங்க எந்த கட்சியை படத்துல மீன் பண்ணிருக்கீங்க?
சார் இது இப்போது நீங்கள் இதில் படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எல்லா கட்சியும் தான் இருக்கும், எல்லா கட்சியோட பேக்ரவுண்ட் இருக்கும். நம்ம கற்பனையில் உருவாக்கப்பட்டதா இது. நான் இந்த கட்சிக்கு ஆதரவா அந்த கட்சிக்கு ஆதரவாலாம் நான் எதுவுமே செய்யலையே. உங்களுக்கு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க.
பேரு ஒரிஜினல் பேரு
இல்ல, இந்த சம்பவம் இந்த சம்பவம் ஒரு கட்சியில நடந்ததாக ஒரு தகவல் இருக்குல்ல?
இது என்னுடைய இல்லை சார், அதுதான் கற்பனையாக பண்ணிட்டேன். அது கற்பனை இருந்தாலும் சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு. நான் இதுக்கு ஆன்சர் முதலே பண்ணிட்டேன். இப்போது என்னுடைய என்னுடைய ஆமாம், இப்போ
கருணாநிதினா பேரு. பேரால கேக்குறாரு.
இல்ல
கருணாநிதிங்கிறதுக்காக நீங்கள் இது மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி கொண்டு வரீங்களா?
இல்ல இல்ல
ஆனால் உண்மையாக அப்புறம் இன்னொரு இன்னொரு பேர் சொல்லணும்னு வச்சு இன்னும் இன்னும் கான்ட்ரவர்சியாக கொண்டு வரீங்க. ஏன்னா என் பேர் கருணாநிதி க கருணா கருணாநிதி ராமசாமி.
அது சொல்லிடுங்க, அதே சொல்லிடுங்க, அர்ஜுனி கருணாநிதி ராமசாமி. அதே கேட்டுருங்க. அவங்க அப்பா பேரு அவர் ஒரிஜினல்
என்ன சரி, இன்னும் இது சர்ச்சையாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கருணாநிதி வச்சுருக்கோம்.
இல்ல இப்ப ச-
ஏன்னா இது வந்து நான் எனக்கு பிறக்கும் போதே வச்சுது. நான் வந்து இடையில நான் கலைஞர் பிடிச்சி எல்லாம் வரல, ஏற்கனவே அது பேர் வச்சுட்டாங்க. நான் அந்த பேரில் அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன்.
இல்ல சட்டமன்ற எலெக்ஷனை நோக்கி போயிட்டு இருக்காங்க சார்.
சார், எல்லாரும் பிறக்கும் போது தான் சார் வைப்பாங்க.
சார் டைரக்டர் சார், சட்டமன்ற எலெக்ஷனை நோக்கி இந்த கட்சி அதோட கூட்டணி வைக்குமா, அதோட வைக்குமா, இப்போ புதுசா வேற ஒரு நடிகர் கட்சி வேற, இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களே, இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாவா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ஆ சொல்லுங்கள். ம் ஆ சார், இது நீங்கள் கேட்குற நல்ல கேள்வியாக தான் இருக்குது. ஆனால் இந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அது அதான் சீனியர் ஆர்டிஸ்ட்டு அபிராமி, சிங்கம்புலி, கிஷோர் இவங்கெல்லாம் கிடைக்கும்போது
டேட்ஸே கிடைக்கவே இல்லை.
இவருக்கு டிடிஎஃப் வாசன் கிடைக்க மாட்டார். டிடிஎஃப் வாசன் கிடைக்கும் போது இவங்க காம்பினேஷன் வர்றது இது தள்ளி தள்ளி போச்சு. இல்லைன்னா நாங்கள் போன மேபி போன தீபாவளியா இல்லை பொங்கலுக்கே ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் அது. ஆக்சுவலாக அது டேட்டு இந்த
இந்த வர பொ- இந்த பொங்கலுக்கு பண்ணிருக்கோம்.
எலெக்ஷன் அதுக்கு சம்மந்தம் இல்லை.
பொங்கல் ரிலீஸ் பண்ணிருக்கணும், இல்லை லாஸ்ட்டு தீபாவளி ரிலீஸ் பண்ணிருக்கணும். பட் அது நெருங்கும் போது இப்போ எங்களுக்கு, அதாவது நீங்கள் இந்த இக்க ஏடாகுடமான கேள்வி இப்போ கேட்குறீங்க என்னன்னா, because அப்போ இப்போ எலெக்ஷன், அது எலெக்ஷனுக்காக நாங்கள் பிளான் பண்ணல. இது ஆக்சுவலாக பண்ணியிருந்தாக்கா one and half years gap வந்திருக்கும். அதனால் இது பிரச்சனை வந்துருக்கு. நீங்கள் கேட்ட கேள்வி
இல்லை, எலெக்ஷனுக்காக பிளான் பண்ணல, டிடிஎஃப் வாசனுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்கிற சப்போர்ட்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா? அப்போ அவருக்குள்ள தடையெல்லாம் நீங்குமா?
அது அது நீங்கள் தான் சார் அதை எடுத்து சொல்லணும். அது நீங்கள்
ஏன்னா அவரே அட்வைஸ் பண்றாரு, பைக்கை வேகமாக ஓட்டிட்டு போகாதீங்க, இதை பண்ணாதீங்க,
ஆமாம், இப்போ
ஹெல்மெட் போட்டு தான் சேஸ்
ஹெல்மெட்
இல்லை சார்,
பண்ணியிருப்பாரு.
போட்டுங்கன்ட்டு.
இப்போ அவர் அவர் இப்போ முன்னாடி தனிப்பட்ட முறையில் வாழ்ந்துட்டு இருந்தார். அப்போது அவருடைய ஹேபிட்டு அந்த ட்ரெயின் அது பைக் ஓட்டணும், ஃபாஸ்ட்டாக ஓட்டணும். இப்போ ஒரு பொறுப்பான இடத்துக்கு வந்துட்டார். இப்போது ஒரு நடிகனாக வந்துட்டார். நடிகனாக வரும்போது சமுதாயத்தில் அவர் பொறுப்புள்ள மனிதனாக மாறாரு. அப்போது த சுற்றி இருக்கிறவங்கள கொஞ்சம் பார்த்து போங்க, பொறுமையாக போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க அப்படி சொல்கிறதுல ஒரு இடத்துக்கு வந்துருக்காருன்னா நீங்கள் பத்திரிக்கை எல்லாரும் பாராட்டணும். அவரை இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும்.
வாசன்.